அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மூன்றே நாட்களில் துஆக்கள் கபூலாகக்கூடிய மூன்று விதமான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுமே ரொம்ப ஸ்பெஷலான பவர்ஃபுல்லான திக்ருகள் தான். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்த்ததுலேருந்து மூன்று அசருக்கு நீங்கள் நியத்து வைங்க. மூன்று அசரில் எனக்கு கபூலாகணும் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், மூன்று நாள் முடியறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் உங்களோட தேவைகள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவான். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யறதுக்கு மிக முக்கியமான ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஐவேளை தொழுகையை நீங்கள் கலா இல்லாமல் பார்த்து நிறைவேற்றணும். அதற்கு பிறகு அசருடைய தொழுகைக்கு பிறகு அசருடைய பாங்கு சொன்ன உடனேயே தொழுதுட்டு இந்த அமலை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடணும். ஏன்னா மக்ரீபுக்குள்ளே இந்த அமலை நீங்கள் முடிக்கணும். இப்படி நீங்கள் மூன்று அசரில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்து முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதை நினச்சி நீங்கள் இந்த அமலை செய்கிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அலல்லாஹி தவக்கல்னா. நம்ம எல்லோருமே இந்த திக்ரை ஓதி பலனடைஞ்சிருப்போம். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த ஒரு திக்ரை மட்டும் நம்ம நம்பிக்கையோடு ஓதணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையுமே நம்ம எதிர்த்து நிற்க முடியும். அந்த அளவு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாவும் நமக்கு கபூலாகும், இன்னும் நமது பிரச்சனைகளும் நமக்கு தூரமாகும். இப்போ நீங்கள் கடனில் இருக்கீங்க, நோயில் இருக்கீங்க, வெளியில் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் இந்த திக்ரு உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அசருக்கு பிறகு இருபத்தி ஒரு முறை ஓதிடுங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ செய்யணும். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். நம்ம எல்லோருக்குமே தெரியும் சூரா ஃபாத்திஹா அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூரா. இதை ஓதி என்னுடைய அடியான் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஃபாத்திஹா சூறாவை நம்பிக்கையோட நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. இடையில யாருக்கிட்டையும் பேசாதீங்க, வேறு எந்த சிந்தனையுமே வச்சுக்காதீங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுக்கிட்டே நீங்கள் இந்த சூரா ஃபாத்திஹாவை நூறு முறை ஒரே இருப்பில் தஸ்பீஹ் செய்யுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மூன்று அமலையுமே நீங்கள் மூன்று நாள் நீங்கள் செய்யணும். ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் விட்டுறக்கூடாது.
மூணையுமே சேர்த்து செய்யுங்க. ஒரு சிறந்த சூறாவை ஓதுறோம், சிறந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஒரு நபி ஓதி அல்லாஹ் உடனே பதில் கொடுத்த அந்த திக்ரையும் நம்ம ஓதிட்டோம். மூன்றாவதாக நம்ம அசருக்கு பிறகு ஓதக்கூடிய ஒரு துவா, ஒரு திக்ரு, ஒரு அல்லாஹ்வினுடைய பெயர் அப்படின்னா அதுதான் ரொம்ப குட்டி திக்ரு, ஹுவல்லாஹுர் ரஹீம், அவனே அல்லாஹ் இரக்கமானவனாக இருக்கின்றான். இந்த திக்ரை நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை நீங்கள் திக்ரு செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ருக்கும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த திக்ரை ஒரு நாளில் ஓதனாலே நமக்கு பதில் கிடைக்குமா, அந்த அளவு வஜீஃபாக்கள் இருக்குது இதற்கு. ஏன்னா ரஹீம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல்லான துஆ கபூல் ஆகக்கூடிய மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருப்போம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மூன்று அசருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்றையுமே நீங்கள் சேர்த்து நீங்கள் செய்து பாருங்கள். மூன்று நாளைக்குள்ளேயே பெரிய தேவைகள் கூட அசால்ட்டாக உங்களுக்கு கபூல் ஆகிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த மூன்று விதமான துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய மூன்று திக்ரையுமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.